வணக்கம் நண்பர்களே. இன்றுமா இன்று மாலை நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, rahul காந்தியின் ராஜதந்திரம். ஏன்னா இந்த எலெக்ஷன் அறிவிப்பதற்கு முன்பாக நானே கூட கொஞ்சம் குழம்பிகிட்டு இருந்தேன். இப்போ இந்த ரெண்டு இடத்துலையும் நிற்கிறாரு, என்ன ஆக போகுது அப்படின்னு. அதில் அவர் ஒரு பெரிய ராஜதந்திரத்தை வைத்திருக்கிறார் என்பது இப்போது தான் தெரிய வருகிறது. அது என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார். நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. இந்த எலெக்ஷன் அறிவித்த உடனே rahul gandhi எதுக்காக போய் ரேபரேலியில் நிற்கிறாரு, அமேதியிலேயே நிற்க வேண்டியது தானே அப்படின்னு நினச்சேன். ஆனால் அமேதியில் ஏற்கனவே அவர் தோற்றுருக்காரு, அதனால நிற்கலை. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்க அம்மா வந்து பல காலமாக ஜெயித்த தொகுதி, அங்கே அவங்க அம்மாவையாவது நிப்பாட்டியிருக்கலாமே. இல்லை அப்படின்னு சொன்னால் priyanka காந்திக்கு மிகப்பெரிய செல்வாக்கு உத்தரப்பிரதேசம் முழுவதும் கிடச்சிருச்சு. அப்படி இருக்கும்போது அவங்கள அமேதியில் நிப்பாட்டியிருக்கலாமே. அமேதி தொகுதி வந்து அவங்களுக்கு பரம்பரை பரம்பரையாக அவங்க ஜ நின்று ஜெயிக்கக்கூடிய தொகுதி. அங்கே இந்திரா காந்தி ஜெயிச்சிருக்காங்க, ராஜீவ்காந்தி ஜெயிச்சிருக்கிறாரு, சோனியா காந்தி ஜெயிச்சிருக்கிறாங்க, rahul தான் போன எலெக்ஷனில் தோத்துட்டார். அப்போ இது மறுபடியும் அவங்க அந்த தொகுதியில் நிற்கலாமே அப்படிங்கிறது என்னை போல் பல பேருக்கும் அந்த ஒரு சிந்தனை இருந்திருக்கும். ஆனால் அவர் அங்கே நிற்கலை. நிற்காமல் ரேபரேலியில் நின்னார். அமேதியில் குறைஞ்சபட்சம் priyanka காந்தியாவது நிப்பாட்டலான்னா அவரையும் நிப்பாட்டலை. நிப்பாட்டாமல் இன்னொருத்தரை தான் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. ஆனால் அவரும் ஜெயிச்சிட்டாருன்னு வைங்களேன், அது வேறு செய்தி. ஏன் அவர் அங்கே நிப்பாட்டலை அப்படின்னு யோசித்தேன். அப்போ யோசிக்கும்போது இன்னொரு கொஸ்டின் வந்தது. என்னென்னா, இப்போ ரெண்டு தொகுதியில் நின்றுக்கிறார். ஒன்று ரேபரேலிலையும் நின்றுக்கிறாரு, இன்னொன்று வயநாடுலேயும் நின்றுக்கிறார். வயநாடுலேயும் ஜெயிச்சிட்டாரு, ரேபரேலிலையும் ஜெயிச்சிட்டார். பொதுவாகவே பார்த்தோம்னா பிரதம வேட்பாளருக்கு இருக்கக்கூடிய அந்த வேட்பாளராக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பவர்கள் பெரும்பாலும் உத்தரப்பிரதேசத்தை தான் குறி வைப்பாங்க. ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் கிட்டத்தட்ட எண்பது சீட்டுகள் மொத்தம், அதாவது சுமார் மொத்தத்தில் மொத்த சீட்டுகளில் சுமார் பதினஞ்சு சதவீதத்துக்கு உட்பட்ட சீட்டுகள் வந்து அந்த ஒரே ஒரு மாநிலத்தில் இருக்குது. அப்படிங்கிறதுனால எல்லோருமே வந்து உத்தரப்பிரதேசத்தை தான் குறி வைப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா மோடி கூட பாருங்கள், குஜராத்தில் நிற்காம வாரணாசியில் வந்து நிற்கிறாரு. அப்போ அதை போலத்தான் வந்து rahul காந்தியும் ரேபரேலியில் நின்றுருக்காரு. அப்போ ரேபரேலியில் நிற்கும்போது இப்போ ரெண்டு இடத்துல நின்னா ஏதாவது ஒரு இடத்த இது பண்ணி தான் ஆகணும், ரிசைன் பண்ணி தான் ஆகணும். ரெண்டு இடத்துக்கும் ஒரே எம்பியாக இருக்க முடியாது. அப்போ என்ன ரிசைன் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா ரேபரேலியை ரிசைன் பண்ண முடியாது பொலிட்டிக்கலி பார்க்க போனால். ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் தான் தங்களது செல்வாக்கை உயர்த்த வேணும் அப்படிங்கிறது எப்போதுமே உள்ள ஒரு ஃபார்முலா. அது நேரு காலத்துலேருந்தே அந்த ஃபார்முலா தான் வைங்களேன், எல்லாருமே உத்தரப்பிரதேசத்தில் தான் நிற்பாங்க. அப்போ உத்தரப்பிரதேசத்தில் இவர் வந்து ரிசைன் பண்ண முடியாது. சரி, அப்போ வயநாடை ரிசைன் பண்ணிட வேண்டியது தானே, நார்மல் தானே அப்படின்னு நம்ம கேட்கலாம். அப்போ வயநாட்டில் ரிசைன் பண்ணால் அந்த ஊர் மக்கள் என்ன நினைப்பாங்க? நீ வந்து போன வாட்டி தோற்று போகிற மாதிரி கண்டிஷனில் இருக்கும்போது நாங்கள் தான் உன்னை சப்போர்ட் பண்ணி காப்பாற்றி ஜெ ஜெயிக்க வச்சு உன்னை எம்பி ஆக்கி அனுப்பணும். நீ வந்து இப்போ வட இந்தியாவில் உனக்கு சீட்டு கிடச்சிருச்சுன்னொடனே எங்கள் இடத்த க ரிசைன் பண்ணிட்டியா அப்படின்னு ஒரு இயல்பாகவே ஒரு கோபம் வருமா வராதா? கண்டிப்பாக வரும். அப்போ அந்த கோபத்தை எப்படி தணிப்பது அப்படின்னு நானும் குழம்பிக்கிட்டே இருந்தேன். அட்டகாசமாக ஒரு வேலை செஞ்சுருக்கிறார். என்ன பண்ணியிருக்கிறாரு, வயநாட்டில் தன்னுடைய பதவியை ரிசைன் பண்ணிவிட்டு வேறு யாரோ ஒரு காங்கிரஸ் ஆளை அங்கே நிப்பாட்டாமல் தன்னுடைய தங்கையாகிய priyanka காந்தியை கொண்டாந்து நிப்பாட்டிட்டார். இது வந்து பாஜக காரனே எதிர்பார்க்காத ஒரு மூ, பாஜக மட்டும் இல்லை, நானே எதிர்பார்க்காத ஒரு மூணு வச்சுக்கலாமா, நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு மூ தான் இது. அந்த மக்களுக்கு அந்த இடத்த ரிசைன் பண்ணவும் செய்யணும், அந்த மக்களின் அன்பை தக்க வைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக ஒரு வேலை செஞ்சுருக்கிறார். இத்தனை ஆண்டு காலமாக priyanka gandhi பொது வாழ்க்கைக்கு பெருசாக அவங்க வரல. அதுக்கு ரெண்டு மூணு காரணம் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க கணவர் மீது சில கேஸெல்லாம் போட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த கேஸெல்லாம் சரி பண்ணுறதுக்காக தான் இவங்க அரசியலுக்கு வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வரலாம் அப்படின்ற ஒரு காரணத்தை முன்னிட்டு அவங்க வர்றதுக்கு விருப்பப்படலை. ஆனால் இப்போ வந்து வரும்போது எப்படி வந்திருக்கிறாங்கன்னு பார்த்தா, ராகுலுக்கு பதிலாக நான் அந்த இடத்துக்கு வரேன்ப்பா, எங்கள் அண்ணன் ரிசைன் பண்ணால் என்ன, நான் வந்து உங்கள் கூட இருக்கிறேன் அப்படின்னு கேரள மக்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்கிற மாதிரியும், அவங்க அன்பை நாங்கள் மறக்கலை, உங்கள் அன்பை எப்போதும் நாங்கள் பா பாராட்டுகிறோம், போற்றுகிறோம் அப்படின்ற ஒரு கோணத்தில் நேராக வயநாட்டில் வந்து priyanka gandhi நிற்கிறாங்க. முதல் அடியே வந்து செம்மையான ஒரு சிக்ஸர்னு சொல்லலாமா? அந்த மாதிரி. அதாவது rahul வந்து ஒரு தேர்ந்த அரசியல்வாதியாக, ஒரு சீசன்டு பொலிட்டீஷியனாக மாறிட்டார் அப்படின்றத இப்போ அந்த நடைப்பயணம் முடியும் போது தான் நம்ம பார்த்தோம். அவரோட பேச்சுக்களில் இருக்கக்கூடிய ஒரு தெளிவு, பதற்றம் இல்லாமல் பேசுவது, எந்த இடத்துலையும் பதட்டமே இல்லாமல் அமைதியாக தெளிவாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஜி தான் பட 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 படன்னு உளர ஆரம்பிச்சிட்டு இருந்தார். அதை நம்ம இந்த தேர்தல் பிரச்சாரத்திலே பார்த்தோம். இப்போ இந்த இடத்துல இந்த பதவியை விட்டு விலகக்கூடிய ஒரு இடத்த கூட தெளிவாக ஒரு வேலை செஞ்சிருக்கிறாரு பாருங்க. இந்த ஒரு மூவ் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு மூவ். ஏன்னா priyanka gandhi வரவே மாட்டாங்கன்றது தான் எல்லாருமே எதிர்பார்த்தது. ஏன்னா இப்போ வரதா இருந்தால் எப்போ வந்திருக்கணும். அவங்க பிரச்சாரத்துக்கு மட்டும் வருவாங்க, மற்றபடி இல்லை போராட்டம்னா வருவாங்க, மற்றபடி வேறு அரசியல் ரீதியாக உள்ளே வந்ததே கிடையாது. இப்போ முதல் முறையாக அவங்கள களம் இறக்குறாங்க. களம் இறக்கும் போதும் அதை தெளிவான ஒரு ராஜதந்திரத்தோடு செஞ்சிருக்கிறாரு rahul அப்படிங்கிறது மிக மிக பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இதன் மூலமாக அவர் மோடிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையாக கூட நம்ம இதை பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே மோடிக்கு வந்து பல பல பிரச்சனைகளை சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. இவர் ஏற்கனவே வந்து நாங்கள் சபாநாயகருக்கு இதுக்கு நாங்களும் போட்டி போடுவோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. அதுவே அவருக்கு புளிய கரைக்குது. சபாநாயகருக்கு போட்டி போட்டாலும் இவங்க ஜெயிப்பாங்களான்றது சந்தேகம்தான். இருந்தாலும் ஒரு போட்டின்றதே வந்து ஒரு விஷயம் தானே. மேபி இவர் வந்து நிதிஷ்குமாருக்கோ இல்லை சந்திரபாபு நாயுடுக்கோ கூட நாங்கள் ஆதரவு தரோம், நீங்கள் நில்லுங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். அப்போது இப்படி பல்வேறு கோணங்களில் இவர்கள் காயை நகர்த்தி கொண்டு இருக்கும்போது இந்த இடத்துல இந்த wayanadu பிரச்சனை வந்து இவ்வளோ சிம்பிளாக அவர் ஹேண்டில் பண்ணுவார். அதாவது ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுல தான் இருக்குது. யாருக்கு வேணாலும் பிரச்சனை வருங்க. அந்த பிரச்சனைகளை அவர்கள் எப்படி கையாள்கிறார்கள் அப்படிங்கிறது தான் விஷயமே. வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாமல் ஒரு மனுஷன் வாழ்ந்துட முடியும்னா வந்து ஊருக்குள்ளே வாழ முடியாது, எங்கேயா காட்டுக்குள்ளே தான் போய் வாழணும். காட்டுக்குள்ளே போய் வாழ்ந்தாலும் சாப்பாட்டுக்கு பிரச்சனை தான் வைங்களேன். ஸோ எப்படி இருந்தாலும் பிரச்சனைகள் வந்து தினசரி வந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறார்கள், எப்படி கையாள்கிறார்கள், எப்படி எதிர்கொள்கிறார்கள் அப்படிங்கிறதுல தான் அவனது சாமர்த்தியம் வெளி வெளிப்படும். இந்த இடத்துல rahul gandhi மிக மிக சாமர்த்தியமாக ஒரு வேலையை செஞ்சிருக்கிறார். wayanadu மக்கள் எந்த விதத்திலையும் வருத்தப்பட மாட்டாங்க. இப்போ வந்து மகிழ்ச்சி ஆகிடுவாங்க, டபுள் ம் டபுள் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். rahul gandhi இருந்தார், இப்போ rahul gandhi இல்லைனாலும் அவங்க தங்கச்சி வந்துட்டாங்க. அதுவும் ஒரு பெண்மணி வந்து நிற்கும்போது இன்னும் அந்த தொகுதி மக்கள் வந்து தங்கள் மனதுக்கு மிகவும் நெருக்கமாக உணர்வார்கள். குறிப்பாக பெண் வாக்காளர்கள் ரொம்ப நெருக்கமாக உணர்வார்கள். rahul gandhi குடும்பத்திலேருந்தே இன்னொருத்தவங்களும் வந்திருக்காங்க, அவங்களும் நம்ம ஏரியாவுக்கே வந்து நிற்கிறாங்க, அதுவும் அவங்க தங்கையே வந்திருக்கிறாங்க அப்படின்றப்போ இன்னும் மகிழ்ச்சியாக உணர்வார்கள், இன்னும் நெருக்கமாகவும் உணர்வார்கள். காங்கிரஸ் மறுபடியும் கேரளாவில் கால் ஊன்றுவதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா கேரளாவில் ஏற்கனவே இந்த சுரேஷ் கோபின்னு ஒரு ஆள் மட்டும் ஜெயிச்சு பாஜகவுக்கு இப்போ சீட்டு வாங்கிட்டாரு அப்படின்றத வந்து நான் வந்து அது பாஜகவுக்கு கிடைச்ச சீட்டாக நான் பார்க்கல, அது சுரேஷ் கோபின்ற நடிகருக்கு கிடைச்ச ஒரு சீட்டாக தான் பார்க்குறோம். கேரளாவில் வந்து எல்லாம் நம்மளை சொல்லும் போதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, கேரளாவை பாருங்கள், அவங்கெல்லாம் வந்து தங்களுடைய அரசியல்வாதிகளை திரையில் தேடுவதில்லை, தமிழ்நாட்டில் தான் திரையில் தேடுகிறார்கள்னு அடிச்சு விடுவாங்க. தமிழ்நாட்டில் திரையிலலாம் தேட மாட்டாங்க, தமிழ்நாட்டில் திரையில் பார்த்து ரசிப்பாங்க, அவ்வளோதான். இன்றைக்கி சொ நீங்கள் சொல்லுங்கள், யாராவது ஒருத்தர் வெறும் நடிகர் என்ற ஒரு காரணத்துக்காக ஜெயிச்சிருக்காங்களா? அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. விஜயகாந்த் வர கூட அவங்கெல்லாம் போய் மக்களை சந்தித்து தொடர்ந்து பேசி அதுக்கப்புறம் தான் ஜெயித்தாங்களே தவிர, எம்ஜிஆர் இருக்கட்டும், எம்ஜிஆர்லாம் வந்து நடிகர் என்பதை விட அவர் அரசியல்வாதியாக அறியப்பட்டது தான் அதிகம். ஜெயலலிதா ஜெயலலிதாவும் பல காலமாக அதிமுகவில் கொள்கை பரப்பு செயலாளராகலாம் இருந்து அதன் பிறகுதான் வந்து அங்கே வர்றாங்களே தவிர வெறும் வெறுமன நடிகை அப்படின்ற ஒரு அடையாளத்துக்காக மட்டும் அவங்க வரல. இப்படி எல்லாவற்றிலும் முற்போக்காக சிந்திக்கக்கூடிய கேரள மக்கள் தான் கடைசியாக திரை உலகிலிருந்து தங்கள் த தலைவரை தேர்ந்தெடுப்பது போல சுரேஷ் கோபியை ஜெயிக்க வச்சிருக்கிறாங்கன்னு வைங்களேன். அந்த ஒரு சின்ன வெற்றியை கூட அனுபவிக்க முடியாத அளவுக்கு பாஜகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுப்பது போல rahul gandhi தன்னை தங்கையை கொண்டு wayanadu டில் நிப்பாட்டி இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய செய்தி. யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. நம்ம நானும் ரொம்ப குழம்பிக்கிட்டு இருந்தேன், ரேபரேலியை ரிசைன் பண்ணுவாரா, wayanadu ஐ ரிசைன் பண்ணுவாரா? wayanadu ஐ ரிசைன் பண்ணால் நன்றியற்ற தன்மையாக போயிடும். நீ கஷ்டப்படுற நேரத்தில் நாங்கள் உனக்கு ஹெல்ப் பண்ணுவோம், நீ கொஞ்சம் ப பலமாக ஸ்ட்ரென்த் வந்துருச்சுன்னொடனே எங்களை கைவிட்டு போயிடுவியா அப்படின்னு மக்கள் கண்டிப்பாக நினைப்பாங்க. அப்போ அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாரு? அதுக்காக ரேபரேலியை ரிசைன் பண்ணவும் முடியாது. பொலிட்டிக்கல் ரீசன் படி பார்த்தோமா ரேபரேலியை அவர் ரிசைன் பண்ணால் அது அரசியல் தற்கொலைக்கு சமம். ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் தன்னுடைய இருப்பை அவர் இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கணும். அப்படி ஸ்ட்ராங் ஆக்குனா தான் அடுத்த எலெக்ஷன்லேயாவது ஃபுல் மெஜாரிட்டியோடு வர முடியும். அப்போ ரேபரேலியை ரிசைனும் பண்ண முடியாது, ரேபரேலியை டெக்னிக்கலாக ரிசைன் பண்ண முடியாது, wayanadu ஐ சென்டிமெண்ட்டாக ரிசைன் பண்ண முடியாது. அப்போ ரெண்டில் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி நான்லாம் ரொம்ப குழம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த குழப்பத்துக்கெல்லாம் தெளிவான ஒரு தீர்வை கொடுப்பது போல் ரிசைனும் பண்ணார், தங்கையை கொண்டாந்து நிப்பாட்டினார். இப்போது எல்லாமே சமமாகி போச்சு. தன்னுடைய இருப்பை மிகவும் நேர்த்தியாக ஒரு ராஜதந்திரத்தோடு rahul gandhi தக்க வைத்து கொண்டு இருக்கிறார் இந்த நிகழ்ச்சியில் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.